ஓம் நம சிவாய. ஓம் நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். உறுதியான மனதால் இறைவனை நம்பியவர்களை இறைவன் கைவிட மாட்டார் என்பதனை இந்த திருவிளையாடல்கள் நமக்கு உணர்த்துகின்றன. இறைவன் திருவருளால் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களும் இனிதே நிறைவுற்றன. இந்த பதிவிற்கு ஆதரவு அளித்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் இந்த அறுபத்தி நான்கு படலங்களையும் பதிவிடுவதற்கு எனக்கு மிகவும் உறுதுணையாய் இருந்த திருவிளையாடல் புராண ஆராய்ச்சி மைய அமைப்பாளர் திரு ஜி சங்கரநாராயணன் அவர்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி நமது யூடியூப் சேனல் ஸ்டோரி பாக்ஸ் என்ற பெயரில் சிறு கதைகளை பதிவிட உள்ளது. அதற்கும் உங்கள் ஆதரவினை நல்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். விரைவில் ஸ்டோரி பாக்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.